ஹாய், தோசை பாருங்கள், பொடி தோசை எப்படி செய்யணும்னு பாருங்கள். முதல்ல ஒரு தோசையை ஊற்றி திருப்பி போட்டு வேக வைக்கக்கூடாது. அப்படியே இப்போ அரை வேக்காட்டாடி எடுத்து எடை பிளேட்டில் வச்சிடணும். வச்சுட்டு மறுபடியும் ஒரு தோசை ஊற்றணும். பாருங்கள், தோசை ஊற்றி அதுக்கு மசாலா என்னென்னலாம் போடுறோன்னு பாருங்கள். பொடி தோசைக்கு முட்டையை ஊற்றிருக்கோம். முட்டை ஒன்று உடச்சி ஊற்றிக்கலாம். உடச்சி ஊற்றி எல்லாம் நாலா பக்கம் நல்லா தடவி விட்டுக்கலாம் அந்த முட்டையை. முட்டையை உடச்சி ஊற்றி தேய்ச்சி நல்லா நாலா பக்கம் அந்த மாவு தோசை எந்த அளவுக்கு ஊற்றிக்கணுமோ அது ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டு பொடி இட்லி பொடி தான். பொடினா என்ன பொடியோ நினச்சிக்காதீங்க, இட்லி பொடி தான் வாங்கிட்டு வந்து நல்லா அப்படியே நிறைய பொடி தூவி விடணும். நல்லா சூப்பராக பாருங்கள் முட்டை மேலே பொடி போட. பொடி போட்டு அது மேலே கொஞ்சம் புளிப்புக்கு வந்து சாஸு, டொமேட்டோ சாஸ் போட்டிருக்கோம். நல்லா இனிப்பாகவும் இருக்கும், புளிப்பாகவும் இருக்கும் சாஸ் ஊற்றுனா. எல்லாம் போட்டு கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கணும். அது மேலே லைட்டாக சால்ட் உப்பு எடுத்து தூவிக்கணும். அது அந்த பொடிக்கு முட்டை எல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது போட்டு கொஞ்சம் பெப்பர் கொஞ்சம் தூவி விட்டுக்குங்க காரத்துக்கு. மிளகு பொடி மிளகு பொடியெலாம் தூவி கொஞ்சம் அப்படியே முருகலாக வேகணும் முட்டை. வெந்த பிறகு வந்து மேலே ஒரு தோசை நாங்கள் அரை வேக்காடாக எடுத்து ஒரு தோசை திருப்பி போட்டு வேக வைக்காமல் எடுத்து வச்சுருந்தோம் பாருங்க இடையே, அந்த தோசை எடுத்து கவுத்து போட்டு மூடிடணும். அது மேலே கவுத்து போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கணும். அப்போ தான் அது உள்ளே இருக்கிற முட்டை அது என்னென்ன பொடி கிடி எல்லாம் கொஞ்சம் ட்ரையாக வே வெந்த மாதிரி இருக்கும், ஃப்ரை ஆகும்.
ஃப்ரை ஆகணுன்னே அப்படியே நல்லா கட் பண்ணிக்கணும். அப்படியே அழகாக நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி போட்டு வேக வைக்கணும். அப்போ தான் அது உள்ளே இருக்கிற முட்டை, அது உள்ளே போட்ட பொடி, சாஸு, கொஞ்சம் சால்ட்டு உப்பு, கொஞ்சம் பெப்பரு, நல்லா வெந்திருக்குங்க. அப்படியே கட் பண்ணிக்கணும் பீஸாக. ஒரே தோசையாக இருந்தால் சாப்பிட முடியாது, நல்லா பீஸா மாதிரி கனமாக இருக்கும். அதனால் கட் பண்ணிக்கணும் நாலாக. பீஸா மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு தோசை. அடுக்கு தோசை நல்லா பொடியெல்லாம் போட்டு கீழே ஒரு தோசை, அதுக்கு மேலே ஒரு தோசை. தோசை வந்து திருப்பி போட்டு வேக வைக்கக்கூடாது. வேக வச்சுட்டா மேலே போட்டோம்னா ஒட்டாது. அதை கவுத்து மேலே மூடுற தோசை அப்படியே ஒட்டுச்சுன்னா தான் ரெண்டும் அப்படியே வேகும். உள்ளே இருக்கிறது வெந்து மசாலாலாம் வெளியே லீக் ஆகி தெரியுது பாருங்கள். அந்த மாதிரி வேக விடணும். பீஸா மாரி கட் பண்ணிக்கணுங்க. ஒரு தோசை முழுசாக சாப்பிட முடியாது. அதனால் நாலு பீஸாக கட் பண்ணி வேணுன்றது ரெண்டு பீஸாக மூணு பீஸாக சாப்பிட்டுக்கலாம். பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்து தட்டில் பிளேட்டில் வச்சு அது உள்ள முட்டை, இட்லி பொடி, சாஸு, பெப்பரு, சால்ட் உப்பு அனைத்ததும் போட்டது. இன்னும் காய் வேணுன்னா கூட பொடியாக அரிஞ்சு அதுக்குள்ளே தூவி மேலே நம்ம தோசை போட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்துடுச்சாங்காட்டி கட் பண்ண முடியல, ட்ரையாக இருக்குது தோசை. நீங்களே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க வீட்டில். டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சில பிள்ளைங்க சாப்பிடவே மாட்டாங்க சரியாக வீட்டில், இது வேணாம் அது வேணான்னு. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எதனா செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. கட் பண்ணி வச்சுங்க முதல்ல ஒரு வழியாக எடுத்து பிளேட்டில் வச்சு சாப்பிட்ற வேலை தான். சட்னி அரைச்சி வச்சுருக்கோம், அதுக்கு தேங்காய் சட்னி. அப்படியேவும் சாப்பிட்லாம். உள்ளே தான் எல்லா மசாலாவும் இருக்கா, அப்படியேவும் பிட்டு அப்படியே சாப்பிட்லாம். பீஸா மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. அடுக்கு தோசை பொடியெல்லாம் போட்டது. பொடி தோசைன்னு சொல்லலாம், அடுக்கு தோசைன்னு சொல்லலாம். டபுள் தோசை ஒன்றா போட்டது, கீழே மேலேயும் வேறு வேறு தோசை.
நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. அதுக்கு தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். தொட்டுக்க வேணாலும் ஏன்னா சட்னி ரெடி பண்ணிக்கலாம், இல்லைன்னா வெறும் தோசையாவது அப்படியே சாப்பிட்டுக்கலாம். பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.